கர்த்தாவே சொல்லும் அடியேன் கேட்கிற நிகழ்ச்சி மூலமாக மீண்டும் நான் உங்களை சந்திப்பில் சந்தோஷப்படுகின்றேன். கர்த்தர் கிருபையாக இந்த நாளை நமக்கு தந்திருக்கிறார். ஸோ நாம் சேர்ந்து கர்த்தருடைய வார்த்தை நாம் தியானிப்போம். ஸோ நாம் வந்து ஏ ஒரு குழந்தை எப்படி இருக்கும் என்ற தலைப்பின் கீழே நாங்கள் பார்த்து கொண்டு வந்தோம். ஸோ மூன்று காரியத்தை நாம் கடந்த முறை நாங்கள் பார்த்து நாங்கள் கொஞ்சம் தியானித்தோம். ஸோ இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிற நாலாவது காரியம் பார்த்தீங்கன்னா, எபிரேயர் அஞ்சாம் அதிகாரம் பதிமூணாம் வசனத்தை நான் உங்களுக்கு வாசிக்கிறேன். பால் உண்கிறவன் குழந்தையாய் இருக்கிறபடியினாலே நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவனாய் இருக்கிறான்னு சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. பாருங்கப்பா, நாலாவது காரியம் என்னென்றால், ஒரு குழந்தை எப்படி இருக்கும் என்றால் நீதியின் வசனத்தின் மேல் பழக்கமில்லாததாய் இருக்கும் அந்த குழந்தை. அதான் எபிரேயர் அஞ்சு பதிமூணுல நாங்கள் பார்க்கிறோம். பாரு, பால் உண்கிறவன் குழந்தையா இருக்கிறான். அப்போ குழந்தை வந்து பால் தான் குடிக்கும் பாருங்க. பலமான ஆகாரம் அது வந்து சாப்பிட முடியாது, ஏன்னா அது குழந்தை. அப்போ பால் தான் அது குடிக்க முடியும், அது பாலை தான் அது விரும்பும், வேற எந்த காரியம் அது விரும்பாது. அதே போலத்தான் வந்து நீதியின் வசனத்தின் மீது அவங்களுக்கு பழக்கம் இல்லை. இப்போ நீதியின் வசனம் என்று பார்த்தீங்கன்னா கர்த்தருடைய வார்த்தை, நாம் எப்படி வாழ வேண்டும் பாருங்க, நாம் வந்து உலகத்தில் எப்படி நாம் இருக்க வேண்டும், நம்முடைய பிள்ளைகளை எப்படி நாம் வளர்க்க வேண்டும், எங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும், நம்முடைய அந்தரங்க வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் பாருங்க, வேலை ஸ்தலத்தில் நாம் எப்படி இருக்க வேண்டும், நாம் நான் பொஸ்ஸா இருந்தேன்டா நான் பொஸ்ஸா எப்படி நான் வந்து வேலை வேலைக்காரரை நான் எப்படி நடத்த வேண்டும், வேலைக்காரர் எப்படி பொஸ்ஸுக்கு இருக்க வேண்டும்னு சொல்லி, குடும்பம் எப்படி இருக்க வேண்டும் பாருங்க, ச சபை நடத்துகிறவர்கள் எப்படி இருக்க வேண்டும், மூப்பர்கள் எப்படி இருக்க வேண்டும், சபை விசுவாசிகள் எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையை நாம் எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி கர்த்தர் நமக்கெல்லாம் எழுதி தந்திருக்கிறார். ஆனால் நாம் பார்த்தீங்கன்னா நீதியின் வசனத்துமே நமக்கு பழக்கம் இல்லை, அதை நாம் அறிய விருப்பப்படவில்லை. நமக்கு இதெல்லாம் என்றா கர்த்தர் நீ போகலையும் வரவனை ஆசீர்வதிக்கிறன்னு சொன்ன வார்த்தை கேட்டால் ஆமேன் அல்லேலூயான்னு சொல்லுவோம். ஆனால் நான் மனம் திரும்ப வேண்டிய காரியங்களை வசனத்தை சொன்னால் பார்த்தீங்கன்னா எல்லாம் மௌனமாக இருப்பார்கள். அப்போ நாம் ஆசீர்வாதமான வார்த்தை தான் நாம் விரும்புகிறோம். வாக்குத்தத்தங்கள் என்றாலும் பார்த்தீங்கன்னா ஆசீர்வாதமாக வாக்குத்தத்தங்கள் அதுதான் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அதிகமான பேர் வாட்ஸ்அப்பில் எல்லாம் அனுப்பி கொண்டிருக்கிறார்கள். மா ஆசீர்வாதம் வாக்குத்தத்தங்கள் அதுதான் அதிகமாக இன்றைக்கு எல்லாரும் போய் கொண்டிருக்கிறது. ஆனால் நம்மை உணர்த்துகிற வார்த்தைகள், நம்மை கண்டிக்கிற வார்த்தைகள், நாம் மனம் திரும்புவதை கேட்ட வார்த்தைகள் அதுகள் பார்க்க முடியலை. அங்கே ஒன்று ரெண்டு மூணு எங்கேயும் பார்க்கலாம். ஆனால் அதிகமாக பாருங்க வாட்ஸ்அப்பில் அனுப்புகிற காரியம் எல்லாம் பாருங்க ஆசீர்வாதம் வார்த்தைகள் தான் வந்து கொண்டிருக்கும். இதைத்தான் நாம் விரும்புவோம். நீதியின் வசனத்துமே நமக்கு பழக்கம் இல்லை. அதங்க நான் சொல்ல போகிறது. அப்போ குழந்தைய நாம் இருந்தோம் என்றால் கர்த்தர் நம்மை கண்டிக்கிற வார்த்தைகள், நமக்கு உணர்த்துவிக்கிற வார்த்தைகள், மனம் திரும்புகிற வார்த்தை மீது நமக்கு விருப்பம் இருக்காது. அத்த நீதியின் வசனத்தில் பழக்கமில்லாதவர்களாய் இருப்பு இருப்பார்கள் அந்த குழந்தை உள்ளவர்கள். பாருங்க, ஒரு வசனத்தை உங்களுக்கு நான் காட்ட விரும்புகிறேன்.
தீத்துக்கு எழுதின நிருபம் மூன்றாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தை நீங்க எடுத்துக்கொள்ளுங்க. இந்த வார்த்தை உண்மை உள்ளது, தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள் நற்கிரியைகளை செய்ய ஜாக்கிரதையாயிருக்கும்படி நீ இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். இவைகளே நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமுமானவைகள் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை நமக்கு சொல்லுகிறது. பாருங்க, நீதியின் வசனத்தையுமே பழக்கம் இல்லாதவர்களாக இருக்கிறான் என்று சொன்னால் பாருங்க, இந்த வார்த்தை உண்மை உள்ளது. பாருங்க, கர்த்தருடைய வார்த்தை உண்மை உள்ளது. இப்போ தேவனிடத்தில் விசுவாசமானவர்கள், அப்ப நானும் நீங்கள் விசுவாசி என்று நாம் அழைக்கப்படுகிறோம். தேவனிடத்தில் நாம் விசுவாசமாக இருக்கிறோம். ஆனால் நாம் எப்படி இருக்க வேணுமாம்? நற்கிரைகளை செய்ய ஜாக்கிரதையா இருக்கும்படி. அப்ப இன்றைக்கு நாம நற்கிரியைகளை நாம செய்கிறோமா? நாம நினைக்கிறோம், நாம நினைக்கிற நற்கிரியைகளை தான் நாம செய்கிறோம். வேதம் சொல்லுகிற நற்கிரியை நாம செய்வதில்லை. பாருங்க, வேதம் நமக்கு சொல்லுகிறது நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கை எப்படி இருக்க வேண்டும் என்று சொல்லப்படுகிறது. நல்ல கிரியை இருக்க வேண்டும். வேலை ஸ்தலத்தில் நம்முடைய வாழ்க்கை எப்படி இருக்கிறது, நம்முடைய சாட்சி எப்படி இருக்கிறது, நல்ல கிரியை இருக்கிறதா, அல்லது உலகத்தாரை போல நாமும் வந்து ஏமாத்தி கொண்டிருக்கிறோமா வேலை ஸ்தலங்களிலே? பாருங்க, அப்ப அதெல்லாம் பார்த்தா நற்கிரியை, அதாவது கர்த்தர் விரும்புகிற நற்கிரியை, நாம் விரும்புகிற நற்கிரியை இல்லை. நாம் என்ன, நான் ஏழைகளுக்கு நான் வந்து உதவி செய்கிறேன்னு சொல்லி நாம நற்கிரியை செய்கிறேன்னு நாம் சொல்லுகிறோம். அப்போ அதை நாம் வந்து செய்கிற காரியங்களை வச்சு நாம் சொல்லுவோம், நாம் நற்கிரியைகளை செய்கிறேன்னு சொல்லி. அதல்ல, நாம் விரும்புகிற, நாம் எதிர்பார்க்கிற, நாம் நினைக்கிற நற்கிரிகள் அல்ல, தேவன் நம்மிடத்தை எதிர்பார்க்கிற நற்கிரியை அந்த கர்த்தருடைய வேதம் நமக்கு சொல்லுகிறது. அந்த கிரியை தான் நாம் செய்ய ஜாக்கிரதா இருக்க வேண்டும். இப்போ சொன்னி இவைகளை குறித்து திட்டமாய் போதிக்க வேண்டும். இப்போ இதெல்லாம் சபையிலே வந்து இன்றைக்கு இதெல்லாம் அப்படியான காரியங்கள் சொல்வதில்லை. இன்றைக்கு திட்டமாய் போதிப்பதில்லை. நம்முடைய நற்கிரியை எது என்று சொல்லி, தேவன் விரும்புகிற நற்கிரியை எது என்று சொல்லி நாம் சபையிலே அன்றைக்கு அதிகமான வார்த்தையை கேட்க முடியலை. இன்றைக்கு இன்றைக்கு எல்லாம் ஆசீர்வாதமான வார்த்தைகள் தான் அதிகமாக நாம் கேட்கக்கூடியதாக இருக்கிறது. பாருங்க, இவைகளே நன்மையும் மனுஷருக்கு பிரயோஜனமானவைகள். அப்போ ஒரு மனுஷனுக்கு எது நன்மையும் பிரயோஜனம் என்று சொன்னால் பாருங்க, நாம் நற்கிரியில செய்யத்தக்க வார்த்தைகள், அதாவது இங்க கர்த்தருடைய வார்த்தை சொல்லி இருக்கிறது நற்கிரியை செய்வது. பாருங்க, வந்து ஒருவருக்கு ஒரு அன்பு செலுத்த அது ஒரு நற்கிரியை, கசப்பில்லாமல் இருப்பது ஒரு நற்கிரியை, மற்றவனை நம்ம வந்து எப்படியான இதை ஏற்றுக்கொள்வது. இன்றைக்கு பணக்காரர் என்று அவங்களை ஒரு விதமாய் நடத்துவது, ஏழைகள் என்று அவர்கள் ஒரு விதமாய் நடத்துவது. அப்ப எல்லாம் சமமாய் நாம பார்க்க வேண்டும். அப்ப அது ஒரு நற்கிரியை, சமமாய் நாம் சகோதரரை நடத்துவது. பாருங்க, கசப்பில்லாமல் இருப்பது ஒரு நற்கிரியை, மற்ற மேல் எந்த ஒரு கோபம் இல்லாமல் இருப்பது ஒரு நற்கிரியை. பாருங்க, வந்து ம மற்றவர்களுக்கு நான் தீங்கு செய்யாதபடி இருப்பது ஒரு நற்கிரியை, எரிச்சல் இல்லாமல் இருப்பது ஒரு நற்கிரியை. எப்படி நாம் சொல்லிக்கொண்டே போகலாம். பாரு, இதெல்லாம் நற்கிரியை. ஆனால் இதை நாம் செய்வதில்லை. நாம் என்ன செய்கிறோம்? அந்த தசமாம் கொடுக்கிறேன்னு சொல்லி அது நற்கிரியை என்று சொல்லுகிறோம். ஏழைகளுக்கு உதவி செய்கிறேன்னு சொல்லி நற்கிரியை என்று சொல்லுகிறோம். ஸோ நாம செய்கிற காரியத்தை வச்சு நற்கிரியை நாம சொல்லுகிறோம். ஆனால் கர்த்தர் எதிர்பார்க்கிற நற்கிரியை தான் நாம செய்ய அழைக்கப்பட்டிருக்கிறோம். அதனால தான் நீதியின் வசனத்தில் அவங்களுக்கு பழக்கம் இல்லை என்று சொல்லி இங்கே நாங்கள் பார்க்கிறோம். என்ற குழந்தையா இருந்தோம்டா நீதியின் வசனத்தை நமக்கு பழக்கம் இருக்காது. ஸோ அஞ்சாவது நாங்கள் பார்க்க போகிறோம். எபிரேயர் நான் அஞ்சாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்தை வாசிக்கிறேன்.
பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினால் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்யும் ஞானேந்திரியங்கள் உடையவர்களாய் ஈய பூரண வயது உள்ளவர்களுக்கே தகும் என்று சொல்லி கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதாவது அஞ்சாவது காரியம் வந்து நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறியாது அந்த குழந்தை. குழந்தை பார்த்தீங்கன்னா எல்லாத்தையும் நம்பும். அதான் நான் உங்களுக்கு சொன்னேன், குழந்தை என்ன சொன்னாலும் அதை நம்பிவிடும். அப்போ அதான் குழந்தைத்தனம். அந்த குழந்தையா இருக்கிறது வந்து இலகுவாக அந்த குழந்தையை நாம் ஏமாற்ற முடியும். என்ன சொன்னாலும் நம்பும், எங்கே கூப்பிட்டாலும் கையை பிடிச்சி கொண்டு வந்துடும் பிள்ளை. பாருங்க, அதான் நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறியாத அந்த குழந்தை. அதான் அந்த காரியம் சொல்லப்படுகிறது. அதான் பாருங்க எப்படியா சொல்லப்பட்டிருக்கு, பலமான ஆகாரமான நன்மை தீமை என்னன்னு பயிற்சியினாலே பகுத்தறியத்தக்கதாக. அப்ப பலமான ஆகாரம் என்றால் பாருங்க, பாலை குடிக்கிறவர்களுக்கு வந்து நன்மை தீமை இன்னதென்று பகுத்தறிய மாட்டார்கள். ஆனால் பாலை குடிக்காதவர்கள், அதாவது பலமான ஆகாரத்தை உண்கிறவர்கள் யாரு? பூரண புருஷனானவர்கள், கர்த்தருக்குள் கிறிஸ்துவுக்குள் வளர்ந்தவர்கள், கிறிஸ்து கிறிஸ்துவுக்குள் வளர்ந்த புருஷனானவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்களுக்கு தெரியும் எது நன்மை எது தீமை என்று சொல்லி அவர்கள் எப்படியாம் பயிற்சியினாலே பகுத்தறிவார்கள். பயிற்சின்னு சொல்லும் பா பார்த்தீங்கன்னா பாருங்க, இந்த கார் டிரைவிங் ஓடுறவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் வந்து ஒன்று வந்து ப்ராக்டிக்கலாக அவங்களுக்கு வந்து கற்றுக் கொடுப்பாங்க, மற்ற அடுத்த தியோரி விதமாக கற்றுக் கொடுப்பார்கள். அப்போ ரெண்டும் இருக்கும். அது ரெண்டும் நாங்கள் படித்தா தான் அந்த லைசன்ஸை அவர்கள் கொடுப்பார்கள். அதே மாதிரி தான் வந்து இன்றைக்கு தான் கர்த்தருடைய வார்த்தையை நாம் கேட்கிறோம். அப்போ அந்த வார்த்தை தான் பார்த்தேன், ஒரு பூரண புருஷன் பார் எப்படி அவன் வளருவான் என்றால் அந்த வார்த்தையை கேட்டு பார் நம்முடைய அன்றாண்ட வாழ்க்கையை அதை நாம் வந்து கை கொண்டு நட நடத்துவதை தான் சொல்லப்பட்டிருக்கின்றா. நன்மை ஆக பலமான ஆகாரமானது நன்மை தீமை இன்னதென்று பயிற்சியினாலே பிராக்டிக்கலாக அவன் என்ன செய்வான் என்றால் அதை அவனை வந்து கற்றுக்கொள்வான். அதான் பகுத்தறியத்தக்கதாக முயற்சி செய்கிறார். அப்போ நான் முயற்சி செய்யணும் அந்த காரியத்தை. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை நான் கற்றுக்கொள்கிறேன். அப்போ நான் ஒரு ஒரு பூரண புருஷனாக நான் மாறுவதற்கு என்ன அடையாளம் என்றால் அதை ப்ராக்டிக்கலாக அதை நான் கை கொள்வேன். கர்த்தருடைய வார்த்தை சொல்வதை என்னுடைய அன்றாண்ட வாழ்க்கையில் அதை நிறைவேற்றுகிறேன். அதான் சொல்லப்பட்டிருக்கு, ஞானம் தெரியுங்களுடையவர்களாகிய பூரண வயதுள்ளவர்களுக்கே தகுமாம் அது. அவர்கள் தான் இதை செய்வார், ப்ராக்டிக்கலாக அந்த காரியத்தை கை கொள்வார்கள். அப்போ பால் உண்கிற குழந்தை பார்த்தீங்கன்னா இதை வந்து வந்து அதுக்கு பழக்கம் இல்லாமல் இருக்கும். அப்போ நன்மை தீமை என்னதுன்னு அது பகுத்தறியாது. பாருங்க, எசாயா எழுதின எசாயா தீர்க்கதரிசன புத்தகத்திலே அஞ்சாம் அதிகாரம் அது இருபது இருபத்தோராம் வசனத்தை உங்களுக்கு நான் வாசிக்க விரும்புகிறேன். தீமையை நன்மை என்றும் நன்மையை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசபம் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ. தங்கள் பார்வைக்கு ஞானிகளும் தங்கள் எண்ணத்துக்கு புத்திமான்களுமாய் இருக்கிறவர்களுக்கு ஐயோ. பார், ரெண்டு விதமான ஐயோ நாங்கள் பார்க்கிறோம். பார், இன்றைய குழந்தையா இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா அவர்கள் தீமையை நன்மை என்று சொல்வார்கள்.
மற்றது நன்மையை தீமை என்று சொல்வார்கள், இருளை வெளிச்சமாக மாற்றுவார்கள், வெளிச்சத்தை இருளாக அவர்கள் பாவிப்பார்கள், கசப்பை தித்திப்பென்னும் தித்திப்பை கசப்பும் என்று அவர்கள் என்ன செய்வார்கள், சாதிக்கிறவர்களாக இருப்பார்கள். அப்போ குழந்தை இருக்கிற பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு என்ன வித்தியாசம் தெரியாது, என்ன சொன்னாலும் நம்புவார்கள். இது தீமைன்னு சொன்னாலும் பார்த்தீங்க தீமைன்னு நம்புவார்கள். ஆனால் அது உண்மையாக அது நன்மையான காரியம்தான். ஆனால் அது தீமைன்னு சொன்னால் அது தீமைன்னு எடுத்துருவார்கள். அதுதான் குழந்தை. இன்றைய பாருங்க, கர்த்தருடைய ஆரோக்கியமான வசனத்தை கேட்காதபடிக்கு பிசாசு என்ன செய்கிறான்னா இது சரியில்லைன்னு சொல்றான். தான் பார்த்தீங்கன்னா ஏவாளை அவன் வஞ்சித்தான் பிசாசு. ஆண்ட சொன்ன வார்த்தையை அவன் திருப்பி விட்டான் அது. அப்போ அதனால பார்த்தீங்கன்னா வஞ்சிக்கப்பட்டாள் ஏவாள். என்றால் அவ குழந்தையா, குழந்தைத்தனம், இந்த குழந்தைக்காரி சொன்ன சொன்னதெல்லாம் அப்படி நம்புகிறது. அப்போ கர்த்தருடைய வார்த்தை அங்கே இருக்கு, ஆனால் பிசாசுன்னு வார்த்தை சொன்னேன் உடனே நம்பிட்டா. அப்போ கர்த்தருடைய வார்த்தையை கேட்கல. தான் பார்த்தீங்கன்னா தீமை நன்மை என்றும் நன்மை தீமை என்றும் சொல்லி இருளை வெளிச்சமும் வெளிச்சத்தை இருளுமாக பாவித்து கசப்பை தித்திப்பும் தித்திப்பை கசப்பும் என்று சாதிக்கிறவர்களுக்கு ஐயோ. அப்போ அந்த குழந்தையா இருந்தவர்கள் பா இருக்கிறவர்கள் பார்த்தீங்கன்னா நன்மை தீமை என்னதென்று அவர்கள் பகுத்தறிய மாட்டார்கள். அப்போ இதெல்லாம் மிகவும் கவனமாக இருக்கணும். இந்த காரியத்திலே நாம் வந்து எச்சரிக்கைப்பாக இருந்து என்ற பிசாசு வந்து பார்த்தீங்கன்னா நம்மை குழந்தையாக வைத்து நம்முடைய சரீரத்தை, அதாவது தேவன் வாசம் பண்ணுகிற இந்த சரீரத்தை, இந்த ஆலயத்தை கெடுக்கிறதுக்கு தான் பார்த்தீங்கன்னா நம்மை வளர விடாதபடிக்கு ஒரு ஞாயிற்றுக்கிழமை கிறிஸ்தவர்களாகவும் ஒரு பண்டிகை கிறிஸ்தவர்களாகவும் பார்த்தீங்கன்னா நம்மை வந்து வைத்திருக்கிறான் அவன். அப்போ நாம் தவறாமல் போய் வருவோம், ஆனால் குழந்தையாக தான் இருப்போம். ரட்சிக்கப்பட்டு கன வருஷமாக இருக்கும், ஆனால் அந்த சபைக்கெல்லாம் ஒழுங்காக போய் வருவோம், ஆனால் நம்முடைய வாழ்க்கையில் வளர்ச்சி இருக்காது. அப்போ அந்த பிசாசு திட்டம் அது. நம்ம சபைக்கு போவதுக்கு தடை பண்ண மாட்டான், விடுவான் போய் வருவதுக்கு. ஆனால் நாம் வளராதபடிக்கு அவன் தடை பண்ணுவான். அதான் இதெல்லாம் நாங்கள் பார்க்கிறோம். குழந்தையாக அப்படியே வைத்திருப்பான். அப்போ குழந்தையா இருந்தோம் என்றால் தேவனுடைய ராஜ்யத்திலே பார்த்தீங்கன்னா நம்ம பங்கு பெறுவதற்கும் தேவனுடைய ராஜ்யத்துக்குள் காலடி வைப்பதற்கும் நம்ம கஷ்டமா இருக்கும். ஏனென்றால் நாம் தேவன் எதிர்பார்க்கிற வளர்ச்சி நமக்குள் வராது. அப்போ குழந்தையா இருந்தோம் என்றால் தேவனுடைய வருகையை நாம் வந்து பார்த்தீங்கன்னா ஆயத்தமாகப்பட மாட்டோம் தேவனுடைய வருகைக்கு. அப்போ அந்த தேவனுடைய வருகை வருகையை நாம் இழந்து விடுவோம். அப்போ அதான் பிசாசு என்ன செய்ய நம்ம குழந்தையாக வைக்க அவன் ட்ரை பண்ணுகிறான். ஸோ மிச்ச காரியத்தை நாளைக்கு நாங்கள் பார்ப்போம். நாளைக்கு உங்களை மீண்டும் சந்திக்கிறேன்.